ஓம் சாய்ராமா, உங்கள் குரல் பதிவை நான் கேட்டேன். அப்பாக்கிட்ட நான் ப்ரே பண்ணிக்கிறேன். தைரியமாக இருங்க. நாளை காலைல பிரம்ம முகூர்த்தத்துலையும் சரி, மாஸ் ப்ரேயர்லையும் பண்ணுறேன். சரியா? ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ப்ரேயர் பண்ணிக்கோங்க சாய்ராம். அப்பா, அம்மா, தம்பி, தம்பி ஒய்ஃபுக்கு இந்த மாதம் ஜூன் மாதம் டெலிவரி இருக்குது, நல்லபடியாக குழந்த பிறக்கணும். என்னோடய பொண்ணு ஹேமானிகா உங்ககிட்ட சொல்லி தான் ப்ரேயர் பண்ணி குழந்த பாக்கியம்லாம் வந்தது. என் பொண்ணு ஹேமானிகா 12 மந்த் ஆக போகுது சாய்ராம். இந்த மாதம் பர்த்டே வருது, நல்லபடியாக பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும். என் ஹஸ்பண்ட் நல்லபடியாக இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும். என் பொண்ணு நல்லா இருக்கணும். மாமியார், எங்கள் ஹஸ்பண்டோட தம்பி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி, எங்கள் சொந்தக்காரங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ப்ரேயர் பண்ணிக்கோங்க சாய்ராம். ரொம்ப thanks Sairam, ரொம்ப ரொம்ப thanks Sairam. உடனே கேட்டீங்க. கடவுளோட சாயப்பா எதிர் முன்னால் நின்று தான் நான் இதை பேசிகிட்டு இருக்கேன் சாய்ராம். அவரோட பிளெஸ்ஸிங் தான் நீங்கள் உடனே கேட்டு எனக்கு சொல்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சாய்ராம். இந்த மாதிரி கெட்ட எண்ணம் என் மனசில் வரவே கூடாது சாய்ராம். எப்போவுமே பாசிட்டிவாக நான் நினைக்கணும்னு தான் எப்போவுமே யோசிப்பேன். ஆனால் அது எப்பயாவது இந்த மாதிரி தோணாத மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாய்ராம். அதனால தான் சாய்ராம் உங்ககிட்ட சொன்னேன். ரொம்ப thanks Sairam.
நேற்று மாலையில் இவர்கள் பிரார்த்தனை கோரிக்கை வைத்தார்கள். இன்று காலையில் நிறைவேறியது. மிக்க நன்றி. ஜெய் சாய்ராம். எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. நன்றி.